வணக்கம் மக்களே, வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ரைட்ரா கானா வினோத்துக்கு பாயாசம் போட பிளான் பண்ணிட்டாங்கோ அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. கானா தலைவா அமைதியா இருந்துக்கோ தலைவா, ஏன்னா எதுவுமே பண்ண முடியாத போல தெரியுது. முடிச்சு விட்டாங்க ஜோலிய, முடிச்சு விட்டாங்க ஜோலிய. அவரும் வந்து பாத்தீங்கன்னா சும்மா டங்கு டிங்கு டங்கு டிங்குன்னு ஆடுறாப்புல. டங்கு டிங்கு டங்கு டிங்குன்னு ஆடுறாப்புல, வேற லெவல். வாட்டர்மெலன் வேலை சும்மா இருக்காம போய் காமெடி பண்றேன்ற பேர்ல அவன் வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான். சாக மொத்தம் நெருக்கி நெருக்கி பார்வதிக்கு அப்புறம் அடுத்த டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அப்படிங்கிறது நமக்கு வந்து தோணுது. ஓகே, இல்லை நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல மேட்டு, எனக்கு முடிஞ்சு போச்சு கேம், யாருனாலும் கொடுக்கட்டுங்கிறது தான் எனக்கு மனநிலை. திவ்யா கூட கொடுக்கட்டும், சரியா? எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா தகுதியற்ற நபர்கள் டாப்ல இருக்கும்போது இந்த சீசன்ல அப்படிப்பட்ட யாருமே வந்து நம்ம சொல்லவே முடியல, இவங்க தான் தகுதி அப்படின்ற மாதிரி நம்மளால வந்து சொல்லவே முடியலங்கிறது தான் பார்க்க முடியுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஓகே, எனக்கும் அப்படிதான் தோணுது. என்ன மக்களே, வினோத்தை முடிச்சு விட்டாங்க போலயே. ஸோ எல்லாருமே வினோத் ஓவர் வாயி, வினோத் செய்யறது சரியில்லை, வினோத் வந்து இப்படி பண்ணுறாரு, இவர் வந்து இதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாய் ஓவரா இருக்குன்றா பிடி வாய், அவளுக்கு முன்னாடி என்னமோ கம்மியா இருக்கிற மாதிரி அவ பேசினாலும் பேசினே இருப்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஓனர் மாதிரி பண்றான்னு சொல்லிட்டு அரோரா எல்லாம் பேசிட்டு திவ்யா கூட பேசிட்டு கடைசியா வெளியே போறாங்க. யாரு? நம்ம கானா வந்து திவ்யா வந்து வெளியே போறா. பெரிய இவளும் அப்படிதான் அப்படின்றான் சபரி, இவளும் அப்படிதான் பேசுவா ஓவர் வாயின்ட்டான். அப்ப ஆக மொத்தம் முடிச்சு விட்டாங்க. ஓகே, ஆக மொத்தம் முடிச்சு விட்டாங்க. எப்படி எல்லாம் வந்து பேசுறாங்க பாருங்க. என்னமோ இவங்க என்னமோ ஒழுக்கம் மாறியும், இவங்க என்னமோ டாப் 5க்கு வந்து டிசர்வ் மாறியும், இவங்க என்னமோ டைட்டில் டிசர்வ் மாறியும். சபரி ஃபுல்லா முடிச்சுட்டே இருந்தான், ஒரு வெங்காயம் பண்ணல. இன்னொரு சைடில் வந்து கொஞ்சம் அரோரா தடவிட்டே இருந்தா, அவ எதுவுமே பண்ணல. விக்கல்ஸ் விக்ரம் கொஞ்சம் பரவாயில்ல, அவனுங்கன்னா கொடுங்க, கொடுக்குற மாதிரி இருந்தா திங்கு திங்கு விற்கிறதுக்கு வேற என்ன பண்றது? திங்கு திங்கு விக்ரம் இல்லை காணா வினோத், இந்த ரெண்டு தான் எனக்கு தெரியுது. பிடி வேஸ்ட்டு. ஓகே, ஸோ திங்கு திங்குக்கு ஓட்டு கிடையாது அப்படிங்கிற காணா வினோத் தான். போயிருக்கடா சும்மா உட்காந்து காணா வினோத் காணா வினோத் இல்லைன்னு உயிர் எடுத்து தொலைறானுங்க.
சபரி நடிக்கிற நடிப்புக்கு டைட்டில் வேறையா மேட்டு? நீ ஏன் சொல்ற பாரு, நான் சுபி டைட்டில்னா உனக்கு எவ்வளவு கோவம் வருது. அப்ப சபரி டைட்டில்னா எப்படி நீ சொல்லுவ? சுபிக்ஷாக்கு டைட்டில் கொடுக்கலாம் சபரி. அரோரா ஃபேன் வந்துட்டார். கைண்ட்லி சென்ட் சரோரா அவர் பார்த்தாலே எரிச்சலா வருது. People don't compare Rajesh mister over because she is greater than that. ஐயோ மகேஷ் பாபு தக்கியா யோ ஏடா எடி பேசி விட்ட? They are fine Shahi, they are fine. Vikram ஓகேவா? என்ன பேச்சு பேசுறாங்க இந்த உலக உத்தமி பேசுறா பாருங்க. ஐயோ ஏங்க அரோரா எப்படி பேசுறா பாருமா. அப்பா ஓ யோ காண பண்றதெல்லாம் முதல்ல சபரி கொடுத்துருவோம்னே. இல்ல இல்ல வேணாம் வேணாம், மேட்டு சுபிக்ஷா கொடுக்கலாம். சபரிக்கு எதுக்கு? சுபிக்ஷாவே அதுக்கு கடல் கம்யூனிட்டி சார்ந்து வந்து நல்லா விளையாண்ட பிள்ளை, சூப்பரா விளையாண்டுச்சு அந்த பிள்ளை, அதுக்கு கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா திருப்பி எடுத்துட்டு வாங்க உள்ள. தேவையில்லாம காடை தூக்கிட்டாங்க சுபிக்ஷா. ச்சே, அன்ஃபேர் எவிக்ஷன், அன்ஃபேர் எவிக்ஷன். விக்ரமாச்சு ஃபீல் பண்ணான் நேற்று, ரெட் கார்டு கொடுத்ததுக்கு தப்பு, கொஞ்சம் நான் போய் பார்க்கணும் அப்படின்றான். ஓகே நான் போய் பார்க்கணுன்றான். சரி யாரு வேணாம், மைனா கொடுத்துருவோமா வியானாக்கு? லக்க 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 லக்க. பிபி இன்ட்ரெஸ்டிங்கா இல்லையா? அதான் பாக்குறீங்களா நீங்க உட்காந்து? நான் தலை வச்சு பார்த்துட்டு இருக்கேன், தலையெழுத்து. எனக்கு தலையெழுத்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்களாம் எதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? விஜித் ப்ரோ டைட்டில் வின்னர், எனக்கும் ஆசை தான். ஆனா வினோத் எடுத்தாதான் விஜித் எடுக்க முடியும் அடுத்த சீசன்ல. ஸோ அதனால வினோத் எடுக்கட்டும். வினோத் எடுக்கட்டும். அண்ணே பிரவீன்ராஜ் இப்போதான் பிரவீன் தான் ஓவர் ஆக்டிங் எஸ்டர்டே. அவன் பிரவீன்ராஜை விட்டு தள்ளியா, அவன் வேஸ்டியா, அவன் சும்மா வேஸ்ட். பிபி ஹவுஸ் ஒண்ணு கூட இப்போ சரியில்லை, வேஸ்ட், ஒர்ஸ்ட். வினோத் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி தான், பட் எல்லாம் ஓவர் சீன் ஆகட்டும். ஆமா ஆமா, சேனலை வினோத்தை டார்கெட் பண்ணி ப்ரோமோ போடுறான். ஏங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, வின்னரா அவங்க நினைக்கக்கூடிய ஆட்களை கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க லாஸ்ட்ல. நீங்க நல்லா கவனிங்க. அசீமுக்குலாம் எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு தெரியுமா? ஆரிக்கெல்லாம் எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க தெரியுமா? அந்த மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யும். அர்ச்சனாவில எவ்வளவு டவுன் பண்ணாங்க தெரியுமா? மாயா கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி காட்டி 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 வெறுப்பேத்துனாங்க. அது நார்மலா நடக்கிறது தான், சரியா?
அப்படி இருக்கும்போது ஒரு வின்னர் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரி கொண்டு வர பொழுது அவங்க கொஞ்சம் ரெடி பண்ணுவாங்க கொஞ்சம். அதனால எனக்கு தெரிஞ்சு வினோத் தான். வினோத்தை தவிர வேற யாரையும் நீங்க கொடுக்க முடியாது. எனக்கு அப்படிதான் தோணுது. I am 3 days crying for Kamaruddin. எதுக்கு? ஏங்க அவங்க ஜாலியாக தானே இருப்பாங்க, நீங்க எதுக்கு இங்க உயிரை கொடுத்து அழுது கிடக்கீங்க உட்காந்து? Don't cry. மாமா டிவி திவ்யா கொடுத்துட போறாங்க, யாருக்குனாலும் கொடுக்கட்டும் கியூட் ஆர்ட்ஸ். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. சரியா? நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு வினோத் பழகிறார் போல, வாய் நிறைய அஜித் ப்ரோ. ஆமா, சாண்ட்ரா டைட்டில் வின்னர் ஆகட்டும். போடா கண்ணாடி, ஆமாண்டா கண்ணாடி, டெட் பாடி. ரித்தீஷ் யாருடா அவன் கண்ணாடி கிண்ணாடி லூசு பையன். I am also very feel very bad. ஏங்க நீங்க வேற, பாரு இல்லாம இங்க வீடியோவே எதுவும் எவனை பத்தி போட்டாலும் போட மாட்டேங்குது. ஆ கைஸ், அண்ணன் பாருட்ட பேசிட்டு சொல்லுவாரு after Diwakar come out hoping. ஆமாயா யோ மேட்டு, உன்னை நம்பி தான் இருக்கேன், எப்படியாச்சும் நம்பர் வாங்கி கொடுத்துரு சரியா? பேசி நம்ம ஆளுங்களுக்கு எப்படியாச்சும் கூட்டு வந்துடும் ஒரு நாள், அட்லீஸ்ட் ஒரு நாள் லைவ்ல. சரியா? அதை மட்டும் கொஞ்சம் சொல்றா. ம் ம் ரொம்ப கேவலமா இருக்கு, ஒண்ணுமே இல்லாத மாதிரி அப்படியே இருக்கு. எப்படி பேசுறாங்க பாருங்களேன். ஒரே நிமிஷம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் போய் நம்ம. எவ்வளவு கேவலம் பாருங்க. கானா வினோத் என்னடா அண்ணா அவரை போட்டு ஆற்றம் இல்லைங்க, உனக்கு அப்படி வயசு ஆகலை அப்படின்றாரு. நீ எல்லாம் வந்து பார்த்தனா கேவலமா இருக்கு அப்படின்றாரு. நீ எது கல்யாணம் ஆகிற வயசு எப்படி இருக்கன்றாரு, 40 வயசு மாதிரி இருக்கன்றாரு. வார்த்தைகளை விடுறாரு கானா வினோத். அந்த ஆளு வந்து சும்மா இருக்காம வந்து நோண்டினே இருக்கான், வினோத் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்ட்டு. ஆ திவாகர் பத்தி சாண்ட்ரா விக்ரம் கிட்ட சொல்றா, இவங்க கூட எப்படி இருந்துங்க? யாரு திவாகரை பத்தி சொல்றாங்களா? ம் திவாகரை பத்தி சொல்றாங்களா? புரியலங்க, என்ன சொல்றீங்க?
எல்லா வீட்லையும் லாஸ்ட் 2 வீக்ஸ் ஒரு பர்சனை டார்கெட் பண்ணி அடிப்பாங்க தான். அதான் இந்த சீசன் வினோத் அடிக்கிறாங்க, வினோத் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காரு, அது தப்பு இருக்கா ப்ரோ? இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. After Parvathi left anyone can lift the cup. கண்டிப்பாக. Please give your number, I want to talk to you. கீழே ஜிபே இருக்கு பாருங்க, அதில் வாங்க அப்படியே. சுதர்ஷன் யாருனாலும் வின் பண்ணட்டும். ஏங்க ஒரு கமெண்ட் வந்துச்சு, அதை மிஸ் பண்ணிட்டேன். தருண் எங்கடா இருக்கு? ஏதோ ஒன்று சொன்னாங்களே திவாகர். சரி அண்ணன் கண்டிப்பா. இப்போ மட்டும் என்ன இவளுக்கு? ஆமா ஆமா, ஆட்டக்காரி அது வேஸ்ட். சும்மா உட்காந்துக்கிட்டு அந்த அம்மா கிழிச்ச மாதிரியும் இந்த அம்மா வந்து அப்படியே இது பண்ற மாதிரி அந்த அப்படியே கிழிச்சு விட்டாங்க அந்த அம்மா. போங்கடா. ம், எப்படி பேசுறாங்க பாருங்க. சரி அந்த கமெண்ட் அப்புறம் பார்ப்போம் தருண், விடு. எனக்கு எங்க கமெண்ட் ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது, என்ன தெரியல ப்ராப்ளம்.
ஓவர் வாய் வினோத்னா யோ, நீ எப்படி என் வயசை பத்தி பேசுற?
ஓவர் வாய் வினோத்துக்குலாம் யாரு பீடி ஓவர் வாய் வினோத்துக்கு தான்.
பயம் 40 வயசு
வினோத்தை பத்தி பேசுவேன், 40 வயசு பேசுவேன், கல்யாணம் பேசுவேன்.
கல்யாணம் ஆகி எப்படி
அப்பத்தா போதும், அப்பத்தா கிளம்புப்பா.
குழந்தை
ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போற. ஆமா நீ ரொம்ப பேச போற. எப்பா 3.75 மணி நேரம் பேசிட்டு இருப்பியே.
வினோத்
அடுத்து பாருங்க உலக உத்தமி. நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஓகே.
அவர் அதோட இது இல்லை, சபரி அவர் அதோட இது இல்லை, அவர் இல்லை. இவர் என்ன இந்த வீட்டுக்கு ஓனர் மாதிரி பேசுவாரு? He lost his control. மூஞ்சி மொகரையும் பலூனு சை அப்படியே புடிங்கிட்டான், அப்படியே அறுத்து தள்ளிட்டான்.
மாதிரி பேசுறாரு.
நீ என்ன படுத்து கிடக்க, எந்திரி முத பெடி தூக்கிட்டு கிளம்பா, பெடி தூக்கிட்டு கிளம்பு. ஆனா கரெக்டா சொன்னான் விக்ரம் தான் இங்க சூப்பரா பேசுறான். கானா வினோத்தை தவிர அவரை அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாருமே இருக்காது. அவர் தான் அசிங்கப்படுத்தி தான் உண்டு. அருமையான பாயிண்ட். திங்கு திங்கு சபரி இந்த உள்ள போனா அந்த தலப்பை கட்டிட்டு இவ்வளவு அப்படிதான் ஒண்ணு விக்ரம். ஆமா அவர் அப்படிதான். ஆக மொத்தம் இது ஒரு கேடுகட்ட சீசன் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க. சரி, எப்படியோ அடுத்த panic attack ready. Mad Chris Prajan நாளைக்கு வரப்போறான். இன்னைக்கு வேற வினோத்துக்கும் திவாகர் சண்டை. வினோத் பயங்கர எக்ஸ்ட்ரீம்ல இருப்பார். நைட் ஈவினிங்கு பேப்பர் வந்து என்ன சாண்ட்ராவை நீங்க எதுக்கு இறங்கி பார்க்காம விட்டீங்கன்னு சொல்லி காரணத்தை கேட்க போறான். யோ நான் தான் இறங்கி போனேன். எங்க இறங்கி போனீங்க? அவங்க கீழே விழுந்து சொல்லி வினோத்துக்கிட்ட சண்டை போடும்போது நீ போய் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி போய் சாண்ட்ரா போய் காப்பாற்ற போவாங்க. நம்ம பிரச்சனை வந்து தள்ளி விடுறது போவாங்க. அப்போ வந்து சாண்ட்ரா விழுந்து பேனிக் அட்டாக் ஆகி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்க கூமுட்டைகளும் சூப்பரா அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தை தள்ளி விட்டாலே அப்ப சபரி திருப்பி ஓடி போய் போய் எடுத்துட்டு வருவான், இதை எடுத்துட்டு வருவான், எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவான். பேப்பர் வியாழக்கிழமை வருவான்னு நினைக்கிறேன்டா தம்பி, வரலையா? சரி, ஏதோ ஒண்ணு வந்தா வந்துட்டு போறேன். ஓடி போய் அவன் வேற பிதாமகன் விக்ரம் மாதிரி அப்படின்னு இருப்பான். முடிச்சு விட்டு கடைசி வந்து பாத்தீங்கன்னா வினோத் வர்றப்பெல்லாம் கத்தி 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 முடிச்சு விட்டுருவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மக்களே, பாரதி போல இன்னொரு பாயசத்தை போட்டா போல சான்றா பாரதி கமருதீன் இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதான், சும்மா ஓவரா துள்ளுறான் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து யோசிச்சுட்டா. யாருக்கும் வேணாம், எனக்கு கொடுங்க டைட்டில். வினோத்து வியாழன் வெள்ளி யமகண்டம், அதை தாண்டிட்டீங்கன்னா நீங்க டைட்டில். மக்களே பாய்.